ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இன்றைக்கி யானை மடு என்ன என்பது பற்றி கூறப்போகிறேன். ஒரு முறை இந்திரனின் வாகனமான ஐராவதம் என்ற வெள்ளை யானை மகரிஷி ஒருவரால் தரப்பட்ட பிரசாத மாலை, அதாவது கடவுளின் கழுத்தில் இருந்து எடுத்து தரப்பட்ட மாலை, அதை தரையில் வீசியது. இதனால் அதற்கு சாபம் ஏற்பட்டது. இதனுடைய சாப நிவர்த்திக்காக காளையார் கோவில் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டது. அப்போது மனிதர்களால் இந்த யானை பார்க்கப்படக்கூடாது என்பது விதி. ஒரு முறை ஒரு மனிதனால் இந்த யானை பார்க்கப்பட்டது. அதனால் யானை தன் தலையால் தரையில் முட்டி ஒரு பாதாளத்துக்குள் சென்று விட்டது. யானை முட்டிய பள்ளத்தில் இருந்து நீர் பெருகி ஒரு தீர்த்த குளம் உண்டானது. இதுவே யானை மடு என்று அழைக்கப்படுகிறது. ராமன் ராவணனை வென்ற பிறகு பிரம்மகத்தி தோஷம் பிடித்தது. அந்த பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்திக்காக இந்த தீர்த்த குளத்தில் நீராடியதாக ஸ்கந்த புராணம் கூறுகிறது. இக்கோயிலில் சிவகங்கை தீர்த்தம் உள்ளது. இந்த கோயிலின் தல விருட்சமாக கொக்கு மந்தாரை கூறப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.